அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், பாங்காக்கிலிருந்து டெல்லி நோக்கி வந்து கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானத்தில் திடீரென எரிபொருள் கசிந்ததை அடுத்து அந்த விமானம் நேற்றிரவு கொல்கத்தாவில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. விமானிகளின் சமயோஜிதமான செயல்பாட்டால் பயணிகள் அனைவரும் உயிர் தப்பினர். 150க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் ஏர் இந்தியா விமானம் நேற்றிரவு 9:30 மணிக்கு தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கிலிருந்து டெல்லிக்கு புறப்பட்டது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக அதில் எரிபொருள் கசிவது விமானிகளுக்கு தெரிய வந்தது. அப்போது விமானம் கொல்கத்தா அருகே பயணித்துக் கொண்டிருந்ததால் உடனே அந்த விமான நிலைய கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகளுடன் விமானிகள் தொடர்பு கொண்டனர். அதனையடுத்து அவர்கள் அனுமதி அளித்ததை அடுத்து சிறிது நேரத்தில் விமானம் கொல்கத்தா சர்வதேச விமான நிலையத்தில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. மேலும் அந்த விமானம் கொல்கத்தா விமான நிலையத்தில் தரையிறக்கும் போது அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருந்தது. தீயணைப்பு வாகனங்கள் உட்பட அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த விமானம் பத்திரமா பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் தரையிறக்கப்பட்டிருக்கு. உடனடியாக எரிவாயு கசிவு சரி செய்யப்பட்டது. இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகள் அறிவிச்சிருக்காங்க. இதே போல் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சென்னையிலிருந்து கொல்கத்தா சென்ற இண்டிகோ விமானத்தில் நடுவானில் இன்ஜின் கோளாறு ஏற்பட்டு பயங்கர சத்தம் ஏற்பட்டிருக்கு. இண்டிகோ ஏர்பஸ் A320neo விமானத்தில் கடந்த வியாழக்கிழமை இந்த சம்பவம் நடந்ததாகவும் இது தொடர்பாக சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் விசாரணை நடத்தி வருவதாகவும் PTI செய்தி நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. ஜனவரி 3ஆம் தேதி சென்னையிலிருந்து இண்டிகோ ஏர்பஸ் கொல்கத்தா நோக்கி போயிருக்கு. அப்போது நடுவானில் திடீரென இன்ஜின் பிளேடு பகுதியில் கோளாறு ஏற்பட்டிருக்கு. இதனால் பயங்கர சத்தம் கேட்டதாகவும் அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான புகை மண்டலங்கள் வந்து சூழ்ந்ததாகவும் நிறைய புகை கிளம்பியதாகவும் பயணிகள் வந்து ரொம்ப பீதிக்குள்ளானதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இன்ஜின் கோளாறை அடுத்து விமானம் மறுபடியும் சென்னை விமான நிலையத்திற்கே திரும்பி வந்து தரையிறக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவை சேர்ந்த பிராட் அண்ட் ஒயிட்னி நிறுவனம் தான் இந்த விமானத்திற்கான இன்ஜினை சப்ளை செஞ்சிருக்கு. A320neo வகை விமானம் முதல் முறையாக இப்படியான பிரச்சனைகளில் சிக்கியிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் புகை, அதிக அதிர்வு, சப்தம் போன்றவை ஒரே நேரத்தில் இழந்தது இதுதான் முதன்முறை அப்படிங்கிறதுனால விசாரணை முடியும் வர விமான இன்ஜின் தயாரிப்பு நிறுவனத்திடமிருந்து புதிதாக இன்ஜின் கொள்முதல் செய்வதை நிறுத்தி வைக்கலாமா என்பது குறித்து சிவில் விமான போக்குவரத்து துறை ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சம்பவம் குறித்து அறிந்ததும் விபத்து விசாரணை அமைப்பு அதிகாரிகள் சென்னை விமான நிலையம் விரைந்து சென்று விசாரணையை தொடங்கியுள்ளனர். டிசம்பர் 10ஆம் தேதி ஜெய்ப்பூர் கொல்கத்தா நடுவேயான இண்டிகோ விமானத்தின் இன்ஜின் பகுதியில் இருந்து புகை வந்தது தொடர்பாகவும் இந்த அமைப்பு விசாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் ஏர் இந்தியா விமானத்திலிருந்து எரிபொருள் கசிவு ஏற்பட்டிருக்கு. இது வந்து கொல்கத்தா விமான நிலையத்திலேயே ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த விமானத்தில் கிட்டத்தட்ட 150 பேர் பயணம் செஞ்சதாக தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.